Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். ஆக்சுவலாக இந்த வாரத்தில் சரியான மாற்றங்கள்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் நாமினேஷன் முடிவுகளில் இவ்வளோ சேஞ்சஸ் வந்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கு. இருக்க இருக்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் வேறு கம்மியாயிட்டு இருக்காங்க. ஸோ கம்மியானாலும் பரவாயில்ல, நாங்கள் இவங்கெல்லாம் நாமினேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த விதத்தில் இந்த வாரத்தில் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை ரொம்ப குரூஷியலான ஒரு வாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாவது வாரம் அப்படிங்கிறதுனால ஃப்ரீ ஸ்டார்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இல்லை இல்லை ஐம்பது நாட்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்டென்ட் வந்து கிடைக்கிது, டிஆர்பி ஏறுது அப்படின்றதுனால இந்த வாரம் ப்ரீ டாஸ்க்கை வந்து கேன்சல் பண்ணி வேறு ஏதாவது டாஸ்க்கு கூட வீக்லியாக வந்து கொடுத்துட்ருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நாமினேட் ஆகிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக அன்ஷிதா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து அவங்க என்னென்ன அட்டகாசங்கள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே காரணமாக காட்டி அன்ஷிதா அவர்களை நிறைய பேர் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அன்ஷிதா முதலாவதாக நாமினேட் ஆயிருக்காங்க. இரண்டாவதாக ஜெப்ரி அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. ஆக்சுவலாக ஜெப்ரி அவர்கள் கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரங்களாகவே அவர் வந்து நாமினேஷனில் வந்து வரவே கிடையாது. அதை தாண்டி எல்லாருக்கும் ஓட்டிங் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக வந்து வந்துட்டு இருக்கு. அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது ஜெப்ரி அவர்களுடைய ஓட்டிங்ஸ் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் அவர் நாமினேஷனில் வந்ததுனால இப்போ அவரோட கரேஜ் எவ்வளோ எவ்வளோ ஓட்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக பார்த்துக்க முடியும். மூன்றாவதாக நம்மளுடைய ஜாக்லின் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக அன்ஷிதா அவர்கள் நாமினேட் ஆகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாக்லின் அவர்களையும் நாமினேட் பண்ணியிருப்பாங்க அன்ஷிதா அவர்கள். ஸோ அதனால் ஜாக்லின் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வரலாற்றிலே கடந்த பன்னெண்டு வாரங்களில் இல்லை சொல்லப்போனால் ஆரம்பித்த காலத்திலிருந்து நாமினேட் ஆகிட்டு இருக்கிற ஒரே ஆறு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாக்லின் அவர்கள் தான். ஸோ அவங்க இந்த வாரமும் நாமினேட் ஆயிருக்காங்க மூன்றாவதாக. நான்காவதாக நம்மளுடைய ராணவ் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காரு. ஐந்தாவதாக விஜே விஷால் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய மஞ்சரி அவர்கள் ஆறாவதாக நாமினேட் ஆயிருக்காங்க. அண்ட் ஏழாவதாக பவித்ரா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ விஜே விஷால் அவர்களுக்கும் அன்ஷிதா அவர்களுக்கும் தான் லாஸ்ட் வீக்கில் வந்து பயங்கர அடி விழுந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் விஜேஎஸ் வந்து வச்சு வறுத்தெடுத்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் அதே காரணங்களை சொல்லி விஜே விஷால் அண்ட் அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரையும் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மஞ்சரி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மஞ்சரி மேலேயும் ஒரு வன்மம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் வந்து ப்ளே பண்ணுதே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்த பவித்ராவை ஏன் நாமினேட் பண்ணாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. மேபி வந்து இவங்க வந்து ரொம்ப டஃப்பான கண்டஸ்டன்ட்டு, ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணுறாங்க அப்படின்ற காரணங்கள் வந்து சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, ஸோ அந்த காரணத்துக்காக நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூட நாமினேட் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது ஏழு பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த வா வருஷத்தோட ரொம்ப ரொம்ப குறைவான நபர்கள் நாமினேட் ஆயிருக்கக்கூடிய முதல் வாரமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பத்து பேர், பன்னெண்டு பேர், பதிமூணு பேர், பதினாலு பேர் வரைக்கும் கூட வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த நாமினேட் ஆன நபர்களில் உங்களுக்கு பிடிச்சது யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.